சைஸ் இல்லைன்னா மண்டுக்க போட்டுருங்க. மண்டுக்கு எடுத்து போடுறீங்களா? ஆமாம், முள் எப்படி கிடக்க தெரியல. கரண்ட்டை பார்ப்போம்.
இல்லாட்டி நீங்க இதை பிடிக்கும், அவர் பிடிக்க முடியுமா?
சொல்லிருங்க, பரவாயில்ல, தூக்கிடுங்க.
Very good.
பெருசு தான், பெருசு.
எப்படி இழுக்கு பாருங்க.
பெருசு.
சூப்பர்ண்ணே.
குட். பள பளன்னு இருக்கு.
அது என்னது?
Hello guys, welcome back to fishing with Raja. ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம தூத்துக்குடியில் போட் ஃபிஷிங் தான் போனோம். இந்த போட் ஃபிஷிங்கில் யார் யார் நம்ம கூட வந்தாங்கன்னா, போட் ஓனர் ஸ்டீப் அண்ணன், அப்புறம் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜெரில்னு ஒருத்தர் அண்ணன் திருநெல்வேலியிலேருந்து, அப்புறம் நான், மூணு பேர் தான் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் ஹார்பருக்குள்ளே போனோம். போய் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணோம், ஒன்றும் அடிக்கலை, ஒரு ஃபாலோவும் இல்லை. அதுக்கப்புறம் ஓடுகட்டை இழுத்துட்டு வந்தோம். அதில் ஒரு சின்ன சைஸ், கால் கிலோ சைஸ் ஒரு பாறை ஒன்று அடித்தது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் புல்லாவெளி போனோம். அங்கே போய் ஃபஸ்ட்டு காஸ்டிங்லேயே மீன் வந்து ஃபாலோ ஆயிடுச்சு. அதுக்கடுத்து போட போட அடுத்தடுத்து அடி ஸ்ட்ரைக்கு. செமையாக இருந்துச்சு மீன் பிடிக்க. பாருங்கள், வீடியோ ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹார்பர் வெளியே அந்த ஒரு மீனோடு அவ்வளோதான், அடுத்து எதுவுமே அடிக்கலை. அடுத்து நம்ம வந்து புல்லாவளி வந்துட்டோம். இங்கே ஃபஸ்ட் காஸ்டிங்லேயே மீன் ஃபாலோ பண்ணிச்சு. அடுத்தடுத்து ஸ்ட்ரைக்கு, அதுவும் ஃபுல்லாகவே சைஸான மீன். மீன் பிடிக்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ நல்லாயிருக்கும்.
மீன் தத்தளிப்பு தெரியுதா?
ஆ
மீன் தத்தளிப்பு தெரியுதா?
எங்க
இதான் நான் கை காட்டுறது
உள்ள தள்ளியா? ஆ
ஸ்ட்ரைக்கு
ஆ மெதுவா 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 மெதுவா.
கை அவ்வளோதான் அவ்வளோதான். இல்லை மெதுவா
ரொம்ப ட்ராகை முதல்ல டைட் பண்ணாதீங்க.
இல்லைன்னா முள்ளு
ஓகே ஏற்றுறேன்.
இப்படி இப்படி வருதா? ஆமாம், அது வாட்டுக்கு இஷ்டத்துக்கு சுத்தும்.
மீன்
ம்
நீங்கள் அடிக்க நான் அடிக்கிறேன். நீங்கள் அடிச்சுட்டு ஆ ட்ராக் போட்டு டைட் பண்ணக்கூடாது. ட்ராக் போ போகிறது நல்லது தான், முள் வளைஞ்சிரும். ரொம்ப ட்ராக் இழுத்தா தான் ட்ரா ட்ராக்கு டைட்.
எவ்வளோ நேரம் கழிச்சு ஒன்று கிடக்கு வந்துருக்குன்னு அப்போ கிடக்கு
மீன் கிடக்கு.
மாட்ட மாட்டேங்குது.
ட்ராக் டைட் பண்ணாத.
லூஸ் தான்
ஆ ஆ போதும் போதும் போதும், அதுக்கு மேலே டைட் பண்ணாத.
சில நேரம் ஒரே நேரத்தில் மூணு நாலு பேருக்கு சேர்ந்து அடிக்கும்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்குமோ?
ஆமாம்,
அதை அப்பெல்லாம் பிடிச்சதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல இது என்ன மஞ்சள் பாறையா பாறையா?
பாரு,
பாறைண்ணா
மீனை காட்டுங்கண்ணே. ரைட்,
அடி சத்தம் போடுது.
அப்பெல்லாம் இதோட சின்னது. இது எவ்வளோ இருக்கும்? ரெண்டு கிலோ இருக்குமா?
இது ஒரு ஒன்று இரநூறு ஒன்று முந்நூறு அந்த ரேஞ்சு.
ஒன்றரை கிலோ இருக்கும்.
மீனை பிடிச்சி பயிர் மாற்றிவிட்டோம்.
ஆமாம், நானும் அதான் எங்கடா எந்த டேரக்ஷனில் நிற்கன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அடிக்க ஏதாவது டைரக்ஷனுக்கு அடிங்க. திரும்ப திரும்ப
அடித்த ஸ்பாட்டு காண மறந்துடுச்சு. முடி தட்டிட்டு போகுதுண்ணே. ம் தலைவர் போடுறது ஏன் முடிய நூறு.
யாருக்கு யாருக்கு தட்டிட்டு சரியா
அவர் இன்னைக்கு ஒரு மீனை அடிக்காம போக மாட்டேன்னு போடுங்க.
அவர் ஏன் மண்டே அடிக்காரு? தள்ளி நிற்குவானே.
ஓகே,
நீங்கள் சைடாப்பில் இழுக்கீங்க, நேராக போடாமல்
என்ன வருதுன்னு பார்த்தா பாப்பா வரும்போது
அப்படி நேராக அடிங்க.
ஒரு நாலு சுற்றுல மலர்ந்துருது.
அடுத்து செகண்ட் ஸ்ட்ரைக்கு நம்ம ஸ்டீபனனுக்கு அடிச்சிருச்சு.
எவ்வளோ பெரிய சத்தம் கேக்கு என்ன?
வருது வருது, கரெக்டாக தான் ஹுக் ஆயிருக்கு.
எப்படியாவது தூக்கிருங்க தெரியல.
உள்ள விட்டா என்ன சொல்லக்கூடாது.
சைஸ் இல்லைன்னா மண்டுக்க போட்டுருங்க. மண்டுக்கு எடுத்து போடுறீங்களா? ஆமாம், முள் எப்படி கிடக்க தெரியல. கரண்ட்டை பார்ப்போம்
இல்லாட்டி நீங்கள் இதை பிடிக்கும் அவர் பிடிக்க முடியுமான்னு பார்ப்போம்.
சொல்லிருங்க. அவ்வளோதான், தூக்கிருங்க.
Very good.
ஒன்றரை வரும், ரெண்டு வரும். என்னண்ணே?
ரெண்டு வாட்டி இந்த பாப்பர் வந்து அடி.
ஆனால் லாக் ஆகிட்டான்.
இது எவ்வளோ இருக்கும்?
இது ரெண்டரை கிட்ட இருக்கு.
ரெண்டு கிலோ வரும்.
அப்படியா?
புவனேஸ்வர் சார் என்ன பேர்?
பாப்பா தட்டி விட்டு போதானே?
ரெண்டு பேரும் பிஎஸ்என்எல் ஸ்டாஃபு. அந்த மாதிரி பேர் சித்ரா.
தட்டிட்டு போதா?
நம்ம
அதான் அவங்க வீட்டில் தானே இருக்கு இப்போ.
ஆமாம், இப்போ அதை எடுத்து பக்கத்து அந்த காம்ப்ளெக்ஸ்க்கு மாடியிலமா
அதான் காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்காரு.
அடி அடி அடி.
என்னது பாப்புரா?
ஆமாம், பாப்பர் தான், பாப்பர் தான்.
அதுக்கு தெரியல தெரியல. அதே எடுத்தாரு.
கட் ஆயிடுச்சு,
கட் ஆயிட்டுனா லைன் கட் ஆயிடுச்சு.
லைன் கட் ஆயிடுச்சு. கட் ஆயிடுச்சா?
பாறையா கட்டாவா வெளியே துள்ளுச்சுல்ல? கட்டாயிருக்கா என்ன?
கட் ஆயிடுச்சு.
இருக்கிறதுலே தெரிஞ்சிருந்தானே. ஓ, அதே கட் ஆயிருச்சோ?
ஆமாம், அத்துட்டு ட்ராக் ரொம்ப டைட் வச்சிருக்கீங்களோ?
இல்லைண்ணே, இந்த
ம், ஏன் கட்டாகுது?
பாறையில் எதுவும் உரசிடுச்சான்னு தெரியல. அடுத்து எனக்கு ஒரு நல்ல சைஸ் பாறை அடித்தது.
இது பாப்பர் தானே உன் பாப்பர்?
அடித்து நல்லா ட்ராக் வாங்கிச்சு.
என்னண்ணே? இது பாப்பர் தானே?
அப்புறம் என்னாச்சுன்னே தெரில, திடீர்னு பாறையில் உரசி கட் ஆயிடுச்சு. மிதக்கும்
எனக்கு ஒன்றும் மீன் வயலெல்லாம் இருக்கும்.
மீன் வாயிலெல்லாம் இருக்குது, ஊக்காயிடுச்சுல்ல. ஆ
சரிதான் மணியண்ணே, பின்னாடியே வரும் அடிச்சுக்கிட்டே.
ம், இங்க வாங்க, இதை பிடிங்க ஃபஸ்ட்டு. வேற
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
பெருசா
சின்னது நார்மல். நீ உட்காந்துக்கிறீங்க நீங்கள்.
இல்லை இல்லை இருக்கட்டும். ம், வரட்டும் வரட்டும்.
நார்மல்னா ரெண்டு கிலோ வரும்.
கண்டு போடவா சும்மா தூக்கிடவா?
மண்டூக்கு போடுங்க.
வேண்டாம், கையில் பிடிங்க, அப்படியே கிளப்புங்க. ஆ, அப்படிதான். ஆமாக்கா.
இங்கிட்டு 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 இங்கிட்டு.
என்ன சத்தம் போடுது பாருங்க.
ஸோ ஐயோ,
ஆ, கொஞ்சம் பெருசுங்க போய் நல்லா அடிச்சிருது என்ன, வசமாக உட்காயிருது.
இதான் நம்ம காலைல அங்கே அங்கே போனதுக்கு இங்கே வந்து இன்னும் ரெண்டு அடிச்சிருக்கோம். அதோட சின்னதுதான்.
ஆமாம்,
ஆனால்
இழுப்பு ஜாஸ்தி.
எப்படி இழுக்கு பாருங்க.
ஆ பெருசு தான் கொஞ்சம்.
நல்லா பெருசு தான் கிடக்கு.
ம்
அடிக்கிறதெல்லாம் பெருசு தான் அடிக்குது.
ஆமாம்.
சரி போயிட்டு
இந்த கிறுக்கு கிறுக்குங்குது இந்த உள்ள ஒரு மாதிரி இந்த கல் மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு கல்லையும் வச்சு தான் கிறுக்கு கிறுக்குன்னு சவுண்டு போடும். அந்த கல்லுக்குள்ள நம்ம கை மாட்டிட்டு நிற்கல,
ம்
எடுத்தீங்களா வீடியோ?
அப்படியே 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 நச்சிரும்.
அப்படியா?
ஆ இந்த கையை நான் இப்போ விட்டு பிடிச்சிருக்கேன்னா அந்த கல்லுக்கு கீழே தான் கையை விட்டு பிடிச்சிருக்கேன்.
நே
ஆ
பாரு.
பாறை தான். அடிங்க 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 அடிங்க
போடுங்க போடுங்க, அடிங்க அடிங்க.
தள்ளிக்கோல. ஆ
தலைவரே,
ராக கணக்கு வச்சுக்கிருந்தேன்.
ஏ வந்துட்ட என்ன?
ம்
வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு வேட்டை இருக்குது.
ஒத்த ஒத்தையாக கிடக்காதான் அவன் தெரியுதா தெரியல.
ம்
அதனால தான் அவன் அப்படி அடிச்சான். இல்லைன்னா ஒரு ஆளுக்கு அடிச்சு ஒரு ஆளுக்கு மாறிட்டு
ம்
அப்போ மீன் தூக்கி போட்டுக்கிறோம்.
தூக்கி போட்டுக்கோங்க மீனை.
அப்படியே தாண்டி போச்சுன்னா
சைஸு தான்
எல்லாமே சைஸாக தான் வருதுண்ணே, சின்னதே கிடையாது.
தப்பாது. ரெண்டு பேரும் அந்த விழா விழாவாக பிடிச்சி ஏறிட்டான்.
பரவாயில்ல, எல்லாமே நல்ல சைஸாக அடிக்கும். என்ன
எல்லாம் சேர்த்து பிடிச்சால தானே மெயினாக எடுக்கணும். நீ மீனை எடுத்து அனுப்பிய.
ஸ்டீபனா மீனை காட்டுங்க.
நான் அந்த சைடு இருந்து எடுக்கிறேன்.
ஆ அப்படி எடு.
போட்டுருங்க, நான் எடுத்துடுறேன்.
ஸ்டீபனா மீனை. ரைட்,
எல்லாம் பெருசு செம்ம சைஸ்.
ஆமாம், இங்கே கிடக்கிறது கொஞ்சம் பெருசாக தான் கிடக்கு.
நல்ல சைஸு, பரவாயில்ல. அடி விழுகுது அடுத்தடுத்து.
இல்லை அண்ணா, காலையிலேயே நம்ம இங்கே அடிச்சிருந்தோம் நீங்களா
ம்
நிறைய அடிச்சு.
என்ன தேத்தி ஏற்றிருக்கலாம்.
ஒரே மாதிரி அடிங்க.
அங்கிட்ட அடிக்கவா?
ஆமாம், ஒரே பிரச்சனை
பாப்பரை தூக்கி போட்டுச்சுனே.
பிரச்சனை.
இந்தா மீன் வந்துச்சு. நான் எங்கிட்ட ஒரு ஆள் மாற்றி அடிங்க.
அப்போ அப்போ நீங்கள் அடிங்க, நீங்கள் அடிச்சுட்டு இருங்க.
அது அது அது
எங்கேயாவது ஒரு பக்கம் அடிங்க.
ஒரே மாதிரி அடித்தோம்னா எல்லாரும் அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
பாப்பரை கவுத்திடுச்சு.
ஒரு மாதிரி துண்டு துண்டா கருப்பாக தெரியுதா தெரியல. துண்டு துண்டா கருப்பாக தெரியுதா?
ம்
வெள்ளையாகவும் கருப்பாகவும் தெரியுதா?
ஆமாம்.
ஆ, அந்த கருப்பாக தெரியுதுல பாரு.
இது தலைவரை போட்டோ எடு.
ஹேண்டில் பண்ணி பார்க்குறியா?
வேண்டாம் வேண்டாம், இது மீன் போயிடக்கூடாது.
மீன் வேணா ஒரு மீன் தானே போகும். எப்படி இழுக்குதுன்னு பார்ப்பல.
என்னவா?
பாறை மாதிரி ஃபைட் எதுவுமே கொடுக்காது. அது ஒரு கிலோ.
நீங்கள் கொஞ்சம் ஸ்லைடாக திரும்பி பிடிங்க. நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்.
அண்ணே வாங்கி போடுங்க. அண்ணே டக்குன்னு வாங்க, மீன் வந்துடுச்சு. வாங்க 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 வாங்க.
இங்கே இங்கே எடு, இங்கே எடுத்து அண்ணனே எடு.
தூக்கு போடவா?
ஆ சின்னதான் சின்னதான்
வேண்டாம், நீங்கள்
ம் எடு ஃபோட்டோ.
தண்ணியில் விழுந்துடாத கணக்கு.
ஆமாம்,
ப்ரோ, நீங்கள் பார்த்துருங்க, பின்னாடி கவுந்து ஒரு சூப்பர்ண்ணே.
குட். பல பலன்னு இருக்கு.
அது என்னது? இல்லை, இது ஒரு கண்ணில் இடம்.